அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. ஆடி அஞ்சாவது வெள்ளிக்கு பருப்பு பாயாசம் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு. பருப்பு பாயாசம் செய்ய வாணல் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பாசி பருப்பு எடுத்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். குக்கரில் போட்டு 2 விசில் விட்டால் நல்லா பருப்பு வெந்துடும். ஜவ்வரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை தனியாக வேக விட்டாச்சு. இனிப்புக்கு தேவையான வெல்லம் எடுத்து தனியாக கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க கல்லெல்லாம் கீழே நிற்கும். பருப்பு வெந்ததும் ஜவ்வரிசி கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. வெல்லமும் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. அப்போ தான் வெல்லம் பச்சை வாடெல்லாம் போயிட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு நல்லா தூக்கலாக எடுத்து கொடுக்கும். ஏலக்காய் தூள் சேர்த்து வாணல் வச்சு நெய், முந்திரி பருப்பு, திராட்சை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து அதையும் நல்லா கலந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ரெடியான பாயாசத்தை டம்ளரில் தனியாக ஊற்றி எடுத்துகிட்டு போய் சாமிக்கு தனியாக வச்சுட்டு, வரலட்சுமி நோம்புன்றதுனால இன்றைக்கி மஞ்சள் குங்குமம், வளையல், மஞ்சள் கயிறு இதெல்லாம் வச்சு கூடவே சாமி கும்பிட்டுட்டேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பருப்பு பாயாசம் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. பிள்ளைங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டேன். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஆடி மாதம் அஞ்சாவது வெள்ளிக்கு சூப்பரான ஒரு பருப்பு பாயாசம் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.